Hi viewers, இப்பொழுது எல்லோரும் கதைத்து கொண்டிருப்பது இஸ்ரேல் ஈரான் போரை பற்றி தான். ஆனால் இந்த motivation வீடியோ உங்களுக்கு இந்த போரை பற்றி கூற வரவில்லை. போர் என்பது மனித மனதில் எங்கு தொடங்கியது? ஆனால் மனித மனதில்தான் சமாதானமும் அமைதியும் உள்ளது என்ற வரலாற்று ரீதியான, தொல்பொருள் ரீதியான, உளவியல் ரீதியான மனித மனம் எவ்வாறு போர் மற்றும் அமைதிக்காக கட்டமைக்கப்பட்டுள்ளது என்ற மோட்டிவேஷனைத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வருகின்றது. இது மிகவும் பிரயோசனமான மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் இஸ்ரேல் ஈரான் போரை பற்றி, கள நிலவரங்களை பற்றி கதைத்து கொண்டிருக்கையில் நாம் இந்த motivation வீடியோவின் ஊடாக போர் என்ற psychology யை ஆழமாக ஆராய உள்ளோம். வாருங்கள், எமது பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள். தொல்பொருள் ஆய்வுகளின்படி சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு முன்பே மனித இனத்தில் எந்த சண்டையும் இன்றி, எந்த ஒரு சண்டை குணமும் இன்றி வாழ்க்கை நடைபெற்றுள்ளது என்பது ப்ரூவாகின்றது. ஆனால் அதற்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால் சிறிய சிறிய மனித குழுக்களுக்கு இடையில் சிறிய சிறிய மோதல்கள் மூண்டுள்ளன. அது உண்மையில் சர்வைவல் எனப்படும் உயிர் வாழ்க்கைக்கான சண்டைகளாகவும் மோதல்களாகவும் தான் இருந்தன. ஆனால் காலப்போக்கில் இது நாடுகளுக்கிடையிலான, கண்டங்களுக்கிடையிலான போர்களாக மாறின. இதனால் உண்மையில் என்ன கிடைத்தது? அழிவு மட்டும்தான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இன்றைய உக்கிரமான இஸ்ரேல் ஈரான் போர் தொடக்கம் ஆதி காலங்களில் நடைபெற்ற, வரலாற்றில் நடைபெற்ற போர் வரை, உலக யுத்தங்கள் வரை அழிவை தவிர எதனையுமே கிடைக்கவில்லை, எதுவுமே ரிசல்ட்டாக இருக்கவில்லை என்பதுதான் கடைசி முடிவு. என்றாலும் இது குறித்த மனதின் போராட்டங்கள், போரை, சண்டையை ஏன் மனது, மனித மனம், யாரோ ஒரு மனித மனத்தில், ஏதோ ஒரு மனித மனதில்தான் இந்த போர் சண்டை என்ற குணங்கள் ஏற்படுகின்றன. அதற்கு என்ன என்ன காரணங்கள், இவல்யூஷனில் என்ன என்ன காரணங்கள் உண்டு என்று ஆராய்வோம். முதலாவதுதான் மனிதன் தன்னை ஒரு குழுவாக அடையாளப்படுத்துவது. தான் இந்த குழுவை சார்ந்தவன், தான் இந்த குழுவை சார்ந்தவள் என்ற எண்ணம் பிறப்பிலிருந்தே மனித மனதில் ஊட்டப்படுகின்றது.
இது முதன்மையான காரணமாகும். தனது குழுவிற்கு வேறு ஒரு குழு, அது எந்த பெயரில் என்றாலும் தீங்கு விளைவிக்கின்றது என்று தெரிந்தால் மனித மனம் தன்னை பாதுகாத்து கொள்ள, தனது குழுவை பாதுகாத்து கொள்ள சண்டை செய்ய வேண்டும் என்று முனைகிறது. எனவே முதலாவது காரணம், மனித மனதில் காணப்படும் முதலாவது போராட்டமான காரணம் என்னவென்றால் தன்னை ஒரு குழுவாக அடையாளப்படுத்துவது. அடுத்தது பயம். மனித மனதில் இயல்பாகவே பயம் என்ற உணர்வு உண்டு. இது மிகவும் மிகவும் பாதுகாப்பான, மிகவும் ஆழமான உணர்வாகும். இது எமது மூதாதையர்கள் அந்த காலத்தில் குகைகளில் வாழ்ந்த போது மிருகங்களிலிருந்து இரவு நேரங்களில் அவர்களை பாதுகாப்பதற்காக இந்த உணர்வு தரப்பட்டது. ஆனால் இந்த மாடர்ன் சொசைட்டியில் மனிதன் வீடுகளை அமைத்து பாதுகாப்பாக வாழ்ந்த போதிலும் வழி வழியாக இந்த பயம் என்ற உணர்வு ஆழமாக இப்பொழுது உள்ள மனிதனிற்கும் வந்துள்ளது. எனவே இந்த பயம் என்ற உணர்வு தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், தனது குழுவை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வும் போராக வடிவெடுக்கின்றது. அடுத்தது போர் பற்றிய மாயைகள் மனித மனதில் உண்டு. சில விடயங்களுக்கு போர் மட்டுமே தீர்வு என்று சில மனித மனங்கள் நினைக்கின்றன. 1945இல் ஏற்பட்ட உலக போர்கள் எவ்வளவு சேதங்களை உலகில் ஏற்படுத்தியுள்ளன என்று நாம் அறிவோம். எனவே 1945இற்கு பிறகு உலகப் போர்கள் என்ற ஒரு கான்செப்ட் 90% குறைந்துள்ள போதிலும் ஆங்காங்கே போர்கள் என்பவை நாடுகளுக்கிடையில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. எனவே போர்கள் என்பவை உண்மையில் எங்கோ ஒரு மனித மனதில் தோன்றும் தனது குழு பாதுகாக்கப்பட வேண்டும், தனது குழு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற பயத்தின் அடையாளம்தான் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். அமைதிக்கான வழிகள் என்ன? மனித மனம்தான் அமைதியையும் விரும்புகின்றது. போரை விரும்பும் அதே மனம்தான் அமைதியையும் விரும்புகின்றது என்று psychology கூறுகின்றது. முதலாவது கிரிட் என்ற ஒரு மாதிரி காணப்படுகிறது. GRIT என்று ஆங்கிலத்தில் கூறப்படும். இது என்னவென்றால் படிப்படியாக நம்பிக்கை, பரஸ்பர நம்பிக்கை இவற்றை வளர்த்தல். நாடுகளுக்கிடையில் அல்லது வேறுபட்ட மனித குழுக்களுக்கிடையில் படிப்படியாக புரிந்துணர்வு, நம்பிக்கை என்பவை வளர்க்கப்படல். இதை மனித மனம் விரும்புகின்றது. சாதாரணமாக இரு நண்பர்களுக்கிடையில் ஒரு மோதல் ஏற்பட்ட பிறகு பாருங்கள், படிப்படியாக அவர்களது நம்பிக்கை, பரஸ்பர புரிந்துணர்வு வளர்க்கப்பட்டு மீண்டும் அவர்கள் ஒன்று கூடுகின்றனர். அவர்கள் சண்டையிட முன்னர் இருந்ததை விட அதன் பின்னர் நன்றாக இருக்கின்றனர் அல்லவா? அது மாதிரிதான் அமெரிக்கா, ரஷ்யா என்ற நாடுகளுக்கு இடையிலும் இவ்வாறு ஒரு ஈகோ பிரச்சினை, அந்த நாடுகளின் தலைவர்கள் மற்றும் மக்களுக்கிடையில் ஈகோ பிரச்சினை காணப்படுகின்றது. அது பரஸ்பர நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வு என்ற வகையில் வளர்ந்து கடைசியில் ஒப்பந்தங்களுக்கு வந்தால் போர் என்ற ஒரு பயமே இருக்காது உலகில். அடுத்தது பாருங்கள், தொடர்பு கோட்பாடு என்ற ஒரு கொள்கை உண்டு. இது பல குழுக்களின், பல வேறுபட்ட நம்பிக்கைகளை பின்பற்றும் பல்வேறு குழுக்களின் கூட்டு முயற்சியான திட்டங்களை, கூட்டு முயற்சியான முன்முயற்சிகளை குறிக்கின்றது. அவர்கள் அந்த நாட்டில், அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள பலரும் ஒன்றிணைந்து தாம் யாரை எதிரியாக நினைக்கின்றோமோ அந்த குழுக்களுடன் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவது, அந்த தமது நாட்டையும் இந்த உலகத்தையும் பாதுகாப்பதற்கான கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவது, இது போரை தவிர்க்க உதவும். ஏனென்றால் போர் என்பது, போர் வெறி என்பது பயத்தின் ஒரு அடையாளம் அல்லது தனது குழுவிற்கான ஒரு அடையாளம் என்று கண்டோம். அது ஒரு சக்தியாகும். அந்த சக்தி மடைமாற்றப்படலாம். அந்த சக்தி நல்ல திட்டங்களில் மடைமாற்றப்படலாம். நாடுகள் ஒன்றிணைந்து உலகை முன்னேற்ற வேண்டும், எமது பூமி கண்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அளவில் அந்த சக்தி மடைமாற்றப்பட்டால் போர் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாது. இது உலகத் தலைவர்களிடையில், உலகை ஆளும் பெரிய தலைவர்களிடையில் தோன்ற வேண்டும். அது தோன்றுவதற்கு அந்த நாட்டில், அந்த குழுவில் வாழும் மக்கள் அதனை ஆதரிக்க வேண்டும். அடுத்தது இன்னும் ஒன்று, மன்னிப்பு என்பது. மனித நேயம் கட்டியெழுப்பப்படுவதற்கு மன்னிப்பு, அதாவது இரு குழுக்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்படும் போது ஒரு குழு மன்னிப்பு கேட்டுவிட்டால் பெரும்பாலும் அந்த பெரிய போர், பல ஆயிரம் உயிர்களை கொல்லக்கூடிய போர் தடுக்கப்படலாம். இப்பொழுது பாருங்கள், ஈரான் மற்றும் இஸ்ரேல், காசா இங்கு உள்ள மக்கள் எவ்வளவு அவதிப்படுகின்றார்கள் இந்த போரினால் என்று. ஒரே ஒரு மன்னிப்பு என்பது ஏதோ ஒரு தரப்பிலிருந்து வந்திருந்தால் இந்த போர் ஆரம்பத்தில் தோன்றியிருக்க மாட்டாது. பெரும்பாலும் அது எங்கு ஏற்பட்ட போர் என்றாலும், யார் செய்த போர் என்றாலும், மன்னிப்பு என்பது மிகவும் சிறந்த ஆயுதம் இந்த போரே தோன்றாமல் இருப்பதற்கு. ஈகோ என்பதை விட்டு கொடுத்து ஒரு குழு மன்னிப்பு என்பதை கேட்க ஆரம்பத்திலேயே தயாராக இருந்தால் போரிற்கான எந்த ஒரு காரணமும் எழாது என்று கூறுகின்றது psychology. ஆகவே இந்த வீடியோவினூடாக நாம் பார்த்தது உலகில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் ரஷ்ய, உக்ரைன், ஈரான், இஸ்ரேல் போர் உட்பட பல போர்களுக்கும் என்ன காரணம், அதற்கான psychology உண்மையாக எங்கிருந்து வந்தது, அது மனிதனது தோற்றத்திலிருந்து படிப்படியாக வந்தது என்பதை. என்றாலும் மனிதனது தோற்றம் அமைதியாக வாழ வேண்டும் என்ற மனிதனின் அவாவின் ஊடாகத்தான் ஆரம்பித்தது. பின்னர் தான் அது சிறு சிறு மோதல்களாக வெடித்து பாரிய போர்களாக உருவானது. போர் செய்ய வேண்டும் என்பது மனித மனதின் உண்மையான ஆசை அல்ல. அது தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், தனது குழுவை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற பயத்தின் அடையாளம். என்றாலும் போர்களினால் நன்மைகள் மிக மிக குறைவு. எல்லோரும் தெரிந்த அளவில் அழிவுகள்தான் கூடுதல். எனவே இந்த போர் என்பது இரு குழுக்களுக்கிடையில் எழும்போதே படிப்படியாக நம்பிக்கை வளர்த்தல், தொடர்புகளை உருவாக்குதல், அல்லது மன்னிப்பு கேட்டல், அல்லது போரை உருவாக்குவதற்கான அந்த மனநிலையை நாடுகளே ஒன்றிணைந்து மடைமாற்றி ஆக்க சக்தியாக அழிவு சக்தியை பயன்படுத்தல் என்பவற்றினால் முளையிலேயே இது கிள்ளி எறியப்படலாம் என்பதுதான் இந்த psychology கூறும் முறையாகும். எனவே பகையை அன்பால் வெல்லுங்கள். பல்வேறு கலாசாரங்கள் தமது பலம், பிரிவினைகள், பலம் என்பதை தமக்கிருக்கும் சக்தி என்பதை பிரிவினையினூடாக காட்டக்கூடாது, அமைதியினூடாக மட்டுமே காட்ட வேண்டும். அது ஆக்க சக்தியாக மாறி இந்த முழு உலகத்தின் வெற்றிக்கும் எமது பூமி பந்தின் வெற்றிக்கும் அது ஆக்க சக்தியை தரும். பூமி பந்தில் வாழும் அனைவரும் ஒரே தாய் மக்கள் என்று வாழ செய்யும். எனவே போர் என்பதன் வேர் எங்கு உள்ளது என்று இந்த motivation வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. அமைதியும் அங்குதான் உள்ளது என்பதையும் இது சுட்டிக்காட்டியது. இவ்வாறான சிறந்த motivation வீடியோக்களுக்காக இந்த சேனலுடன் இணைந்திருங்கள்.